எம்ஜிஆர் ஆட்சியில் தமிழக போலீஸை ஸ்காட்லாந்து போலீஸுக்கு ஈக்குவலாக இருந்தது என்று அன்றைய எம்ஜிஆர் தமிழ்நாடு காவல்துறையை புகழ்ந்தார். அதை விட மோக மோசமான நிலைமை பிரின்ஸ் ஆஃப் போலீஸ் நிர்வாகம் என்றால் லஞ்ச ஊழல் தாண்டவம் ஆடுவதற்காக தனிநபர்களை வைத்திருக்கிறார்கள். அதிகாரிகள் பிடியில் தான் இன்று திமுக அரசு செயல்படுகிறது. அதிகாரிகள் பிடியில் தான் திமுக அரசு செயல்படுகிறது. எந்த அதிகாரியும் அரசு சட்டமன்ற உறுப்பினர் சொல்வதையோ அல்லது நகராட்சித்துறை உள்ளாட்சி அமைப்புகளில் பதவியில் இருக்கும் அதிகாரிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களால் எந்த காரியமும் செயல்பட முடியவில்லை. எல்லாத்திற்கும் முட்டுக்கட்டையாக இருக்கின்றனர். லஞ்ச ஊழலில் தலைவிரித்தாடும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் தில்லாலங்கடியை அப்படி என்று எங்களது Mudhal Osai செய்தியில் செய்தி வெளியிட்டிருந்தோம். இந்த செய்தியில் அவரால் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாமல் காவல்துறையை வைத்து மிரட்டுகின்றார். காவல்துறையையும் இவரையும் தனிப்பட்ட வழக்கு பிரைவேட் கம்ப்ளைண்ட் பயில் செய்தால் நீதிபதியே மடக்கி வேலை நீதிபதியே மடக்கி போட்டு வழக்கை தள்ளி கொண்டிருக்கிறார். இன்று அவர் நகராட்சி நிர்வாக இயக்குனர் தகுதியே கிடையாது என்று நகராட்சித்துறை செயலாளரிடம் வந்து சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணவில்லை என்று அவர் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளில் தற்காலிக சஸ்பெண்ட் ஆனவர். ஊழலுக்கு தமிழ்நாட்டில் உள்ள மொத்த பொதுமக்கள் அனுப்புகின்ற புகார் மனுக்களை மடக்கி போட்டு மாதந்தோறும் பல கோடிகளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார். நிழல் அமைச்சரின் உதவியாளராக நகராட்சி துருவா நகராட்சி நிர்வாகத்துறை தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியின் அமைச்சர் நேரு நேரு அமைச்சரவையில் நிழல் அமைச்சர் தனி அதிகாரிகள் இயங்கிக் கொண்டு வருவதால் தமிழகத்தில் நகராட்சி துறையில் மிகவும் மோசமான நிலைமையில் இருக்கின்றது. தமிழக முதல்வர் இது கண்டு கொள்ளாவிட்டால் கோமா ஸ்டேஜை விட மோசமாக போய்விடும். முதல்வரை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் நடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்று உளவுத்துறை இருக்கிறது, காவல்துறை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐடி விங் இருக்கின்றது. இத்தனை விங்குகள் இருந்தும் தமிழகத்தில் முழு பூசணிக்காயை மறைத்து கொண்டிருக்கும் நகராட்சி நிர்வாகத்தை உடனடியாக களைய ஆவணம் செய்யாவிட்டால் இருநூறு என்பது கேள்விக்குறியாகிவிடும் என்பதை தமிழக முதல்வர் கவனத்தில் வைத்து அதிரடி நடவடிக்கை எடுப்பாரா?